வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பிற்கால பாண்டியர்கள் யார் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். முற்கால பாண்டியர்கள் பொதுவாகவே பாண்டியர்கள் வந்து சைவ வேளாளர்கள் அப்படின்னு சொல்லி என் பிளாக்லலாம் நான் எழுதியிருப்பேன். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பிற்கால பாண்டியர்கள் அப்படின்றவங்க ஆட்சி பண்ணது 1270லேருந்து 1310, ஒரு 40-50 வருஷம்தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரும்பாலான தென்னிந்திய பகுதிகளை ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் மாலிக் கஃபூர் படையெடுத்து வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நாயக்கர் ஆட்சி வந்துடும். இப்போ நாயக்கர் ஆட்சி வரும்போது பாண்டியர்கள் மதுரையிலேருந்து திருநெல்வேலி போயிடுறாங்க. திருநெல்வேலி தென்காசி பகுதிகளில் மட்டும்தான் பாண்டியர்கள் இருப்பாங்க. அப்போ தென்காசியில் ஒரு கோயிலில் ஒரு கல்வெட்டு வரும். பாண்டிய மன்னர் வந்து என்ன சொல்லியிருப்பார்னா, அவருக்கு அப்புறம் அவர் பரம்பரையில் வரவங்க இந்த கோயிலை பராமரிப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த கல்வெட்டில் இருக்கும். அதே கோயிலில் இன்னும் ஒரு சில காலகட்டங்களுக்கு அப்புறம் பார்த்தோம்னா 18 கிராமத்தை சேர்ந்த சைவ வேளாளர்கள் அவங்க தான் அந்த கோயிலை பராமரிக்கிறத அந்த கல்வெட்டில் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து நேரடியாகவே பாண்டிய மன்னர் பரம்பரையில் வரவங்க தான் இந்த சைவ வேளாளர்கள். இப்போ தென்காசி பாண்டியர்கள் வந்து பிற்கால பாண்டியர்கள் கிடையாதா அப்படின்னா எல்லாமே நம்ம ஆராய்ச்சி பண்ணணும், எல்லாமே நம்ம படிக்கணும். ஆனால் பிற்கால பாண்டியர்களில் தன் தலைமையாக இருந்தாங்கல்ல பாண்டியர்கள், பாண்டிய பேரரசராக இருந்தாங்கல்ல, இப்போ அவங்க வந்து ஏன் முற்கால பாண்டியர்களிலிருந்து வேறுபடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முற்கால பாண்டியர்களோட பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமான தமிழ் பேராக இருக்கும். நின்ற சீர் நெடுமாறன், நின்ற சீர் நெடுமாறன் காலத்தில் தான் மதுரை ஆதீனத்தை சமணர்களால் தீ வைக்கப்பட்ட மதுரை ஆதீனத்தை மறுசீரமைப்பு செஞ்சு திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ முற்கால பாண்டியர்களோட பேர்கள் பூராமே பார்த்திங்கன்னா சுத்தமான தமிழ் பேர்களாக இருக்கும். எந்த ஒரு சமஸ்கிருத கலப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வெறும் சுத்தமான தமிழ் பேராக இருக்கும். ஆனால் பிற்கால பாண்டியர்களோட பேர் எடுத்து பார்த்தோம்னா மாறவர்மன், சுந்தரபாண்டியன், இல்லை இந்த வர்மன் வருது இல்லை, இந்த வர்மன் வர்றது வந்துட்டு வட இந்திய டைட்டில், அதாவது மன்னர்கள் போடக்கூடிய டைட்டில். அப்புறம் ஜடாவர்மன், இல்லை இந்த சுந்தரன் வரதே கூட ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு தான், தமிழ் வேர்டு கிடையாது. அதே மாதிரி இப்போ அடுத்தடுத்து வர மன்னர்கள் குலசேகரன், இந்த மாதிரி பேர்களே வந்து டோட்டலாக மாறும். அப்போ முற்கால பாண்டியர்கள் பேரெல்லாம் பார்த்தோம்னா சுத்தமான தமிழ் பேர்களாக இருக்கும். பிற்கால பாண்டியர்களோட பேர் பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு வந்து சான்ஸ்கிரிட் நேம், சான்ஸ்கிரிட்னு சொல்கிறத விட வடமொழி சொல்லாக தான் இருக்கும். நான் அதை ஏன் சான்ஸ்கிரிட் கிடையாது வடமொழி சொல்லுன்னு சொல்கிறது நமக்கு பின்னாடி புரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போது ஒரு இது ஒரு கார்காத்த வேளாளர் மடத்தோட ஒரு செப்பேடு. இப்போ இந்த செப்பேட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, கார்காத்த வேளாளரோட பெருமைகள் என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டி மண்டல பிரதாபர், அதாவது பாண்டி மண்டலத்தில் பிரதாபர்னா முதன்மை அந்த மாதிரி ஒரு அர்த்தம். இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை, மூவேந்தரை வென்று விருது கொண்ட வீரியர். அப்போ மூவேந்தர்களை வந்து ஜெயிச்சிருக்காங்க, மூவேந்தர்களை பாடல் பாட வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி வருது. ஓகேங்களா? இது ஓகே. அப்போ களப்பிரர் அப்படின்றத தளவாய்புர செப்பேட்டில் பாண்டியர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, களப்பிரர்ன்றது சொல்கிறோம், ஆனால் நிறையா செப்பேடுகளில் கல்வெட்டு இலக்கியங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா களப்பாளர்னு தான் வரும். இந்த களப்பாளர் அப்படின்றது இன்றைக்கும் கார்காத்த வேளாளர்களில் இன்னும் சில வேளாளர் உட்பிரிவுகளில் இது வந்து ஒரு கோத்திர பேராகவே வருது. ஓகே, இதை பற்றி நான் இன்னொரு தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். பிற்கால பாண்டியர்களில் யார் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம், 1273 அந்த காலகட்டத்தில் ஒரு கல்வெட்டு. மாறவர்மன் குலசேகர பாண்டியன், அவனோட மகனோட பேர் வந்து பார்த்திங்கன்னா Pillai குலசேகர மாவலி வானாதிராயன். இதில் வந்து Pillai அப்படின்ற பட்டம் இளவரசர்களை குறிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுற பட்டம். இந்த Pillai இதில் வானாதிராயன் வருது இல்லை, மாவலி வானாதிராயன். இந்த வானாதிராயன் வர்றது பாண்டியர்களோட அரியணையோட பேர். சரிங்களா? பாண்டியர்களோட அரியணை வந்து பேர் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். மலவராயர்ன்னு இருக்கும், வானாதிராயர்ன்னு இருக்கும், இதுக்கப்புறம் காளிங்கராயர்ன்னு இருக்கும். அப்போ வானாதிராயர், காளிங்கராயர் இந்த அரியணைகளை பொறுத்து தான் இளவரசர்களுக்கும் அந்த பட்டங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ வானாதிராயர்ன்னு வரதுனால இந்த இளவரசன் வந்து வானாதிராயர் வம்சத்தில் வரேன் அப்படின்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் இது ஒரு புக்கே வந்து ஒருத்தர் எழுதியிருக்காப்புல, பாண்டிய நாட்டில் வானாதிராயர்னு போட்டு எப்படி எழுதினாருன்னு எனக்கு தெரில. ஆனால் அவர் இதை தான் அது சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ அந்த வானாதிராயர், காளிங்கராயர் இதெல்லாம் வந்து பட்டம், அரியணையோட பேர், அதை வந்து அவங்க இளவரசர்களுக்கு பட்டமாக கொடுக்குறாங்க 1273 டயத்தில். இது வந்து யாருக்கு கொடுக்குறாங்கன்னா, அந்த இளவரசனுக்கு கோநாடு அப்படின்ற பகுதியை கொடுக்குறாங்க. கோநாடு அப்படின்ற பகுதி மதுரையில் ஒரு சில பகுதிகளில் ஆரம்பித்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கும். திருச்சி அப்புறம் புதுக்கோட்டையில் ஒரு சில பகுதிகள் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த கோநாடுன்ற பகுதி வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. 1300களோட ஸ்டார்டிங்கில் சுந்தரபாண்டிய தேவர் காலத்தில் அரித்துவாரமங்கலம் ஹரித்துவாரமங்கலம்ன்ற பாருங்க, 1300கள் டயத்தில் கார்காத்த வேளாளர்கள் ரெண்டு பிரிவாக போர் வருது. ஒரு பக்கம் இருக்கவங்க கோநாடு கார்காத்த வேளாளர், இன்னொரு பக்கம் இருக்கவங்க கானாடு கார்காத்த வேளாளர். அப்போ இந்த போரில் வந்து கடைசியாக கோநாடு கார்காத்த வேளாளர் தான் ஜெயிக்கிறாங்க. இதில் ரெண்டு பக்கமும் கள்ளர், மறவர், அப்புறம் இன்றைக்கி சொல்கிறாங்கல்ல முத்தரையர், அவங்க இந்த கேஸ்ட்டுக்காரங்க எல்லாருமே வந்துட்டு இவங்க ரெண்டு சைடுமே அவங்க காசு கொடுத்து படைகளை வந்து சேர்த்துருப்பாங்க. இதில் வந்து கடைசியாக கோநாடு கார்காத்தர் ஜெயிக்கிறாங்க. அப்போ கோநாடு கார்காத்தர் ஜெயிக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, புதுக்கோட்டையில் இருக்க நிறைய பகுதிகளை மறவருக்கு கொடுக்குறாங்க. யார்கிட்ட இருந்து பறிமுதல் கொடுக்குறாங்கன்னா, ஒரு கார்காத்த வேளாளர் இன்னொரு கார்காத்த வேளாளர்கிட்டருந்து நிலத்தை பறிமுதல் பண்ணி அதில் அவன் படையில் இருந்த மறவர்களுக்கு அந்த பகுதியை வந்து கொடுக்குறான். சரிங்களா? இது 1300கள் டயத்தில். அப்போ 1300கள் டயத்தில் இந்த மொத்த கோநாடுமே யாருக்கிட்ட இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கார்காத்த வேளாளர்கள்ட்ட தான் இருக்குது. இப்போ இந்த கார்காத்த வேளாளரில் யார் தலைமைன்னு பார்த்தோம்னா ஒருத்தர் மலவராயர்னு ஒருத்தர் வராரு, அவர் தான் தலைமை. இது போக 7 பரம்பரையை சேர்ந்தவங்க கானாடு பகுதிக்கு தலைமையாக இருக்காங்க. திரும்ப அதே பேர்கள் தான் வரும். இந்த வானாதிராயர் இல்லை, வானாதிராயர் வந்து கானாடுக்கு வந்துடும். மலவராயர், அதுக்கப்புறம் கடம்பராயர். இந்த கடம்பராயர் என்ற பேரை மட்டும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொங்குராயர், கொங்குராயர்னால் சாதாரண அந்த கொங்கு பகுதியை ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் காளிங்கராயர், இது திரும்ப பாண்டியனோட அரியாசனத்தோட பேர் தான். அச்சுதராயர். இதில் இந்த அச்சுதராயர்னு ஒரு இதில் இந்த அச்சுதன் அப்படின்றவன் தான் களப்பிரர் மன்னர்கள்லேயே ரொம்ப புகழ்பெற்றவன். அச்சுத விக்காந்தன் அவன் பேர். அப்போ அந்த அச்சுதன் அப்படின்றது களப்பிரர்களில் ஒரு பெரிய மன்னரோட பேர். அச்சுதன் அப்படின்றது அச்சுதராயர் அப்படின்னு சொல்லி கார்காத்த வேளாளர்களில் ஒரு கோத்திர பேரே இருக்குது. இது மற்ற வேளாளர்கள்லேயும் இருக்குது. மற்ற வேளாளர்கள் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு அந்தளவுக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் கார்காத்த வேளாளர்கள் அச்சுதராயர் கோத்திரம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ நமக்கு இங்கே என்ன தெளிவாக தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, 1273 ஒரு இளவரசனுக்கு கொடுத்த நிலம். அப்போ அது அவனோட பரம்பரையில் இருக்கவங்ககிட்ட தான் இருந்திருக்கணும். ஒரு 40-50 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த சுந்தரபாண்டிய மன்னர் வரார்ல. அப்போ சுந்தரபாண்டியர் மன்னர் காலத்தில் தான் இந்த போர் வந்து முடிவுக்கு வருது. சுந்தரபாண்டிய மன்னர் வந்து தான் அந்த போர் நடந்த செப்பேடுகளெல்லாம் பார்த்துட்டு நிலங்களை மறவருக்கு கொடுக்குறாங்க. கோநாடு கார்காத்த வேளாளர் சார்பாக சண்டையிட்ட மறவர்களுக்கு நிலத்தை வந்து சுந்தரபாண்டியர் கொடுக்குறாரு.
ஓகேங்களா? அந்த சுந்தர பாண்டியர் வீரபாண்டியர்ன்றது சண்டை வரும். அது 1310களில் வரும். அதில் இந்த சுந்தர பாண்டிய மன்னர் தான் வந்து இந்த பகுதியை வந்து மறவர்களுக்கு கொடுக்குறாரு. செப்பேடு கார்காத்த வேளாளர் கொடுத்த செப்பேடெல்லாம் பார்த்துட்டு ஓகே அப்படின்னு மறவர்களுக்கு கொடுக்குறாரு. அப்போது கோநாடு அப்படின்றது பாண்டிய இளவரசனுக்கு கொடுத்த நிலம். மொத்த பகுதி வந்து பாண்டிய இளவரசனுக்கு கொடுத்தது. இதில் வந்து 756 கிராமங்கள், 1500க்கும் மேற்பட்ட சிறு கிராமங்கள் வந்து இருந்திருக்கு. இதை வந்து பின்னாடி வந்து பாண்டிய இளவரசனுக்கு இருந்திருக்கு. இளவரசன் அவனோட பரம்பரைக்கு தான் இருந்திருக்கணும். அது ஆனால் கார்காத்த வேளாளர்கள்ட்ட இருக்குது. பின்னாடி ஒரு வெறும் ஒரு 30-40 வருஷத்துக்கு அப்புறம் தான். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெளிவாக தெரியுதுன்னா, கார்காத்த வேளாளர்கள் தான் பிற்காலத்து பாண்டியர்களாக மாறியிருக்காங்க. இப்போ பிற்காலத்து பாண்டியர்களை ஆட்சி செஞ்சதும் கார்காத்த வேளாளர்கள் தான். சரிங்களா? இதை பற்றி இன்னும் இது பிற்கால பாண்டியர்கள் வந்து கார்காத்த வேளாளர்கள் தான். மதுரை, குறிப்பாக அந்த மதுரை பகுதியை ஆட்சி செய்த தலைமை பாண்டியர்கள் வந்து கார்காத்த வேளாளர்கள் தான். இது போக ஏன் முற்கால பாண்டியர் காலத்தில் பாண்டிய மன்னர்களோட பேர் தமிழ்லையும் பிற்கால பாண்டியர்களோட பேர்கள் வந்து ஏன் வடமொழி சொல்ல வந்துச்சு அப்படின்றத பற்றி அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். அதில் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து நல்லா தெளிவாக தெரியும் எல்லாமே, இந்த ஏன் இவ்வளோ வேறுபாடு அப்படின்றது. நன்றி.